அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ ஸஹாபிஹி வ அஸ்பாஹி வ அஸ்வாஜிஹி அஜ்மாயின். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபீ குஸ்ரின் இல்லல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸு பில் ஹக்கி வதவாஸு பிஸ்ஸப்ர். ஸதக்கல்லாஹுல் அஸீம். அல்லாஹ் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்து ஒருவருக்கொருவர் பொறுமையை மேற்கொள்ளும்படி உபதேசம் செய்தும், சபுரை பொறுமை என்ற அந்த உண்மையான விஷயத்தை மேற்கொண்டும், சத்தியத்தை ஒருவருக்கொருவர் உதவி செய்தும், இந்த நான்கு தன்மைகள் எவரிடம் உள்ளனவோ அவரே வெற்றியாளர்கள், மற்றவர்களெல்லாம் தோற்றவர்கள் என்று அல்லாஹ் சொன்னது உங்களுக்கு பலமுறை நான் சொன்னது நினைவிருக்கலாம். அதிலே முதல் அடிப்படை ஈமான். இந்த ஈமானை வலுப்படுத்துவதற்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு செயல்களை, நல்ல செயல்களை நம்மை செய்யும்படி சொல்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு நல்ல செயலை செய்யும் போதும் நமது ஈமான் வலுப்படும், உறுதி பெறும். அந்த ஈமானை வலுப்படுத்த வல்ல செயல்களுள் ஒன்றுதான் ஜியாரத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குன்து நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூரி ஃபஸூருஹா. நான் இஸ்லாமிய ஆரம்ப காலகட்டத்தில் ஜியாரத் செய்ய வேண்டாம் என்று உங்களை எல்லாம் தடுத்திருந்தேன். என்ன ஜியாரத்துன்னா என்ன ஏதுன்னு உங்களுக்கு விவரமெல்லாம் தெரியாது. இப்போ எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இஸ்லாம் வளருது, எத்தனையோ சட்ட திட்டங்களை நான் சொல்லிட்டேன். இனிமேல் நீங்கள் ஜியாரத்து செய்யுங்கள். ஏன்னா ஜியாரத்து செய்வது, கபறுகளை ஜியாரத் செய்வது இந்த உலகத்தின் மீது உண்டான பற்றை உங்களுக்கு அது அற்றுப்போகச் செய்யும், மறு உலகத்தினுடைய நினைவை ஏற்படுத்தும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக பொதுமக்களுடைய கபரு, சாலிஹீன்களுடைய கபரு, நபிமார்களுடைய கபரு, இந்த நல்லோர்களுடைய மசாறுகளை, ரவுதாக்களை பொதுவாக ஜியாரத் செய்வது சுன்னத்து. ஆனாலும் அந்த வலிமார்களில் எல்லோரும் ஒரே தரத்துடையவர்கள் கிடையாது. இப்போ வலிமார்கள் அதிகமான நபர்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு வலிமார்களுடைய அந்தஸ்தும் இன்னொரு வலிமார்களுடைய அந்தஸ்தை விட உயர்ந்தது. இப்போ நபிமார்களும் அப்படித்தானே. மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்லாம் மற்ற நபிமார்களை விட உயர்ந்தவர்கள். ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களையும் விட உயர்ந்தவர்கள். எல்லோரும் நபிமார்கள் தான், ஆனால் நபிமார்கள் ஒரே தரம் கிடையாது. அது மாதிரி அவுலியாக்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. எல்லோருடைய அந்தஸ்தும் தரமும் தராஜ் தரஜாவும் ஒரே அந்தஸ்து கிடையாது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ நமது நாகூர் ஷரீஃபில் எஜமான் ஷாகுல் ஹமீது பாஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய நானூற்றி அறுபத்தி ரெண்டாவது ஆண்டு உருசு நடக்குது. அவங்க வஃபாத்தாகி இந்த நானூறு வருஷத்துக்கு பிறகும் கூட மக்கள் அவர்களை மறக்காமல் உலகமெங்கும் வந்து தினசரி வருஷம் பூரா ஜியாரத் செய்கிறாங்க. இந்த உருஸ் காலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் ஜியாரத் செய்கிறாங்க. இதை நாமெல்லாம் கண்கூட பார்க்குறோம். சரி, இந்த அவுலியாக்களை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீத்து புகாரி ஷரீஃபில் ஒன்று இருக்குது. என்ன ஹதீத்துனா, உம் கௌமுன் லா யஷ்கா பிஹிம் ஜலீசுஹும். இந்த அவுலியாக்கள் அவுலியாக்கள் யார் தெரியுமா? அவங்க பக்கத்தில் இருக்கிறவன் மூதேவி ஆக மாட்டான், அப்படிப்பட்ட அந்தஸ்து அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவுலியாக்களுடைய அண்டையை பெறக்கூடியவன் முடிந்த நேரமெல்லாம், அது தினசரியோ வாரத்துக்கு ஒரு முறையோ மாசத்துக்கு ஒரு முறையோ எப்போவெல்லாம் வசதியோ அப்போவெல்லாம், அது உயிரோடு இருக்கிற அவுலியாக்களாக இருந்தாலும் சரி, அவங்க வஃபாத்துக்கு பிறகு அவங்க கபருக்கு போய் பக்கத்தில் போய் உட்கார்ந்து நாம் முடிந்ததெல்லாம் தஸ்பீகை ஓதி துவா செய்து வந்தாலும் சரி, அப்போ அவுலியாக்கள் பக்கத்தில் இருக்கிறவன் ஒரு நாளும் மூதேவி ஆக மாட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் ஸ்ரீதேவி சுவனவாதின்னு அர்த்தம். அப்படி இப்படிப்பட்ட பாக்கியத்தை அவுலியாக்களுடைய ஜியாரத்து நமக்கு தருகிறது என்றால் அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். ஆனால் இந்த நல்ல விஷயத்தை செய்யாமலே இருக்கிறாங்க. இப்போ உலகமெங்கும் இருந்து நாகூருக்கு வந்து ஷாகுல் நாயத்தை தியாரம் செய்கிறாங்க. இந்த ஊர்லேயே இருந்து விட்டு அந்த தர்பாருக்கு போகாமல் ஈமான வலுப்படுத்தாமல் எத்தனை பேர் இருக்கிறாங்க பாருங்க. இப்போ இந்த பொதுவாக அவுலியாக்கள் வஃபாத்திற்கு பின்னரும் ஹயாத்தோடு தான் இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா யமூத்து பல் யன்கலிபுன மின் தார இலா தார். நிச்சயமாக அவுலியாக்கள் மௌத்தா போறதில்லை, ஒரு வீட்டை விட்டு இன்னொரு வீட்டிற்கு புறப்பட்டு போறாங்க. அப்படிதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுக்கு உதாரணம் நம்ம நாகூர் ஷெரீஃபிலே நடந்த ஒரு உண்மையான மறுக்க முடியாத சம்பவத்தை சொல்கிறேன். நம்ம புதுமணத்தெரு செல்லப்பா ஹோட்டல் வச்சிருக்கிறாங்க. செல்லப்பாவுடைய பேர் ஷாகுல் ஹமீது. அந்த ஷாகுல் ஹமீது காக்கா சுமார் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்பு அவருக்கு நடந்த நிகழ்ச்சியை என்கிட்ட சொன்னார். என்ன சொன்னாங்கன்னா, நான் அடிக்கடி தியானத்தை பண்ணிக்கிட்டு இருப்பேன். இன்னும் சொல்லப்போனால் தினசரி போய் கடை திறக்கும் போதெல்லாம் ஷாகுல் ஹமீது நாயத்தை தியானத்தை பண்ணிட்டு கடை திறப்பேன். இப்படி தர்காவுக்கும் எனக்கும் நிறைய ஈடுபாடு. ஒரு நாள் நான் சைக்கிளில் வீட்டில் இருந்து புதுமணத்தெரு வழியாக போயிட்டு இருக்கும்போது கலீஃபா சாஹிப் தெருவில் வீடு கட்டுவதற்காக ஜல்லி கற்கள்லாம் குவித்து வச்சுருந்தாங்க. அதில் போய் சறுக்கி வழுக்கி விழுந்துட்டேன். விழுந்தேன்னா அந்த இடத்துல கை தோள் புஜத்தில் கடுமையான காயம் ரசம் வந்துருச்சு. எனக்கு வேதனை தாங்க முடியாமல் நாகப்பட்டினத்தில் அன்சாரி ஆஸ்பத்திரியில் போய் சேர வேண்டிய நிலை வந்துருச்சு. அப்படி நாகப்பட்டினம் போகிறதுக்கு முன்னர் நேராக தர்காவுக்கு போய் என்ன செஞ்சேன், ஷாகுல் ஹமீது நாயகமே, உங்களை நான் தினசரி வந்து தியாரத்து பண்ணுறேன், இப்போ கீழே விழுந்து எவ்வளோ வேதனையில் கஷ்டப்படுறேன், இப்படிலாம் நடக்கலாமா, இனிமேல் உங்கள் தர்காவுக்கு நான் வரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் என்ன செஞ்சிட்டேன். எனக்கு இருந்த டென்ஷனில் வேதனை தாங்க முடியலை. நாகப்பட்டினம் அன்சாரி ஆஸ்பத்திரியில் போய் சேர்ந்து எனக்கு எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்த்தாங்க. எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்த்து சொன்னாங்க, இந்த எலும்போ ஜவ்வோ ஏதோ ஒன்று உங்களுக்கு தாண்டிடுச்சு, என்ன நாளில் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணாதான் அது சரியாக வரும், அதனால் நீங்கள் பெட்டில் சேருங்க, ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு பிறகு ஆப்ரேஷன் சொல்லி முடிஞ்சிருச்சு. அப்போ நைட்டில் நான் தூங்கிட்டு இருந்தேன். மறுநாள் காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கு ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய டாக்டர் உங்களுக்கு வருவாங்க, அது வேறு டாக்டர்ஸ் அப்படின்னு அன்சாரி டாக்டர் சொல்லிட்டார். அப்போ ராத்திரியில் நானும் என் மனைவியும் அந்த ரூமில் படுத்து இருக்கும்போது திடீர்னு ஒன்றரை மணி இருக்கும் அல்லது ரெண்டு மணி இருக்கும், கதவை திறந்துக்கிட்டு ஒரு பெரியவங்க உள்ளே வர்றாங்க. அதை பார்த்தாலே இவங்க ஷாகுல் ஹமீது நாயகம் மாதிரி தான் இருக்கும்னு என்னுடைய எண்ணம். ஆனால் அது வந்தது யாருன்னு எனக்கு தெரியாது. வந்த உடனே இது கனவுல நடந்ததல்ல, நிஜத்தில் நடந்தது. என்ன சொல்கிறாங்க ஷாகுல் ஹமீது நம்ம செல்லப்பா காக்கா திருத்து, நான் சொல்கிற சம்பவம் ஏதோ கனவு வந்து சொல்லி நினச்சிக்காதீங்க. நிஜத்தில் நேராக நான் விழிச்சுக்கிட்டு இருக்கேன், அந்த நேரத்தில் கதவை கலந்துட்டு உள்ளே வர்றாங்க. இது யாராக இருக்குங்கிற ஒரு எண்ணம், ஷாகுல் ஹமீது நாயகமாக தான் இருக்குமோன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க தான் எனக்கு உறுதியான செய்தி கிடையாது, ஆதாரம் கிடையாது. வந்தவங்க என்ன செஞ்சாங்க, என் கையை பிடிச்சி இந்தாவா கையை கொண்டா கையை கொண்டா அப்படின்னு கையை பிடிச்சா. அவங்க கேட்டேன், நீங்கள் யாருங்க அப்படின்னு கேட்டேன். டாக்டர் மாதிரி தெரியலையே, நீங்கள் யார்? ஆ நேற்று தர்காவில் வந்து இனிமேல் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போனியே, நான் தான் ஷாகுல் ஹமீது பாஷா. நீ தர்காவுக்கு வந்தால் என்ன வராட்டா எனக்கு என்ன? சரி சரி கொடு கையை கொடு கையை கொடு அப்படின்னு கையை பிடிச்சி கிடு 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 ஆட்டினாங்க. ஆட்டினா ஏதோ உள்ள உள்ள சுற்றுற மாதிரி எனக்கு உணர்வு தெரியுது. கிடு கிடு கிடுன்னு கை உள்ளே சுற்றுது, உள்ள உறுப்புக்கள். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் சரி சரி எல்லாம் நல்லா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டில் என்ன செஞ்சாங்க, கதவை திறந்து போயிட்டாங்க. என் மனைவியெல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க, நடந்து நிகழ்ச்சி யாருக்குமே தெரியாது. கை நல்லா ஆயிடுச்சு. அந்த நிமிஷமே இதுவரை இருந்த வேதனை வலி எல்லாம் போய் தூக்க முடியாமல் இருந்து என்னுடைய கை நல்லா போச்சு. மறுநாள் காலையில் ஆப்ரேஷன் கார்டு டாக்டர்கள் வந்து, சரி இப்போ ஒரு தடவை உங்களை செக் பண்ணி கொடுவோம் எப்படி இருக்குன்னு, கொஞ்ச நேரத்தில் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி எல்லாம் எக்ஸ்ரேலாம் போட்டு ஸ்கேன்லாம் பண்ணி செக் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது. அவங்க ஆச்சரியப்பட்டாங்க, என்னங்க இது, நேற்று வரை உங்கள் கையை தூக்க முடியாது, உள்ள உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் நகண்டு கரண்டு போயிருந்துச்சு, அதை சரி பண்ணத்தான் நாங்கள் இப்போ ஆப்ரேஷன் பண்ண போகிறோம், எப்படி இருக்குன்னு செக் பண்ணால் நல்லா போச்சுங்க, உங்களுக்கு ஆப்ரேஷனு தேவையில்லை போங்க நினச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ஏதோ வெளியூரில் நடந்த சம்பவம் இல்லை, நீங்கள் என்ன அவர்கிட்ட போய் ஷாகுல் ஹமீது பாய்கிட்ட போய் கேட்டுக்கொள்ளுங்க. அப்போ அவுலியாக்கள் ஹயாத்தோடு இருக்கிறாங்க. குறிப்பாக ஷாகுல் ஹமீது நாயகம் அவர்கள் ஹயாத்தோடு இருக்கிறாங்க. இத்தனைக்கும் அவங்க பார்த்தாய் நானூறு வருஷத்துக்கு பிறகு நமது செல்லப்பா கண்ணியக்கு பெரிய ஷாகுல் ஹமீது பாய் அவங்க தரையில் விழுந்தது, அடிபட்டது, தர்காவில் போய் முறையிட்டுட்டு போனது எல்லாமே அவங்க பார்க்குறாங்க, கேட்குறாங்க. இவர் எந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிருக்கிறாருங்கிறது தான் தெரியுது. தமிழ்நாட்டில் எத்தனையோ ஒரு இருக்குது, மெட்ராஸ் போயிருக்கலாம், மாயவரம் போயிருக்கலாம், திருநெல்வேலி போயிருக்கலாம். ஆனால் நாகப்பட்டினத்தில் அன்சாரி ஆஸ்பத்திரியில் தான் இத்தனைக்கும் ஷாகுல் ஹமீது பாஷா நாயகம் அவங்க வாழ்ந்த காலத்தில் அன்சாரி ஆஸ்பத்திரியே கிடையாது. அப்போ அன்சாரி ஆஸ்பத்திரி எங்கே இருக்குது, இவர் எத்தனை நம்பர் ரூமில் தங்குறாருன்னு அவ்வளவும் தெரிஞ்சு போகிறாந்தா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய இல்முல் வைபு அல்லாஹு தாலா கொடுத்துருக்குறான் பாருங்க. அப்போ அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த வலிமார்கள்னால் நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. அவங்க ஹயாத்தில் இருந்தாலும் சரி, ஹயாத்துக்கு பிறகு மௌத்துக்கு மௌத்தில் இருந்தாலும் சரி, ஹும் கௌமுன் லா யஷ்கா பிஹிம் ஜலீசும், அவங்களுடைய பக்கத்தை அவங்களுடைய அண்டையை அடிக்கடி பெறக்கூடியவர்கள் மூதேவியாக மாட்டார்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நாம் ஷாஹுல் ஹமீது நாயகத்தின் மீது அடிக்கடி ஜியாரத்து செய்யாதவர்களாக இருந்தால் இனிமேல் போய் என்ன செய்யணும்? நாம் ஜியாரத்து செய்யணும். அவங்களுடைய ஃபைதை, அவங்களுடைய துவாவை நாம் வாங்கணும். நாம் கபருக்கு வெளியே இருந்து நாம் அவங்கள பார்க்காட்டாலும் நம்ம எல்லாம் அவர்கள் பார்க்குறாங்க. யார் யார் ஜியாரத்து பண்ணாங்க, இவரெல்லாம் யார், எந்த ஊருக்காரரு, என்ன பேருன்னு எல்லா லிஸ்ட்டும் அங்கே இருக்குது, அவங்களுக்கு தெரியும். அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட புனிதமான ஜியாரத்தை நமக்கு பெரிய கிஃப்டாக தந்திருக்கிறான். வெளியூருக்காரங்கெல்லாம் பல மைல்கள் கடந்து என்ன செய்கிறாங்க, பஸ்ஸுலேயும் கார்லேயும் ரயில்லையும் வர்றாங்க. நாம் நாகூர்லேயே உட்காந்துட்டு அடிக்கடி ஜியாரத்து பண்ணலைன்னா அது நம்மளுடைய அபாக்கியமாக ஆயிடும். நமக்கு பாக்கியம் கிடைக்கணும். எல்லா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.